வணக்கம். ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லணும். வணக்கம், நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ஸோ வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்க்கு.
நன்றி நன்றிங்க, thank you.
So வெளியே வந்த உடனே ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மக்கள் அது பாக்குறப்ப நான் சொன்னேன், ஏற்கனவே நம்ம சேனல்ல இருந்து இந்த வெளியே போறப்ப வேலன் எப்படி இருக்கீங்க, சக்தி எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டதெல்லாம் தாண்டி சபரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறப்ப அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்மள நம்மளா ரசிக்கிறப்ப ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஸோ நீங்கள் வெளியே வந்த உடனே ஃபர்ஸ்ட் பண்ண விஷயம் என்ன விஷயம்?
வடவள்ளி முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டேன்.
சூப்பர்.
ஆமாங்க, அங்க முடிஞ்சது இல்ல, ஷூட் முடிஞ்சதுன்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்தோம், காலைல நாலு மணிக்கு இங்க கோயில்ல போய் இது பண்ணியாச்சு. அப்புறம் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க, சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு.
ஸோ உங்களுக்கும் எஃப்ஜேக்கும் உள்ள பாண்டை பற்றி சொல்லுங்கள்.
எஃப்ஜே வந்து எனக்கு ஒரு பெரிய நல்ல தம்பி. ஆனா உள்ள வந்து நாங்க அண்ணன் தம்பின்னு காமிச்சிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். எப்படின்னா வந்து அவங்க அந்த படியை விட்டு இறங்கினதுக்கு அப்புறம் தான் அண்ணாம்பா, படியில இருந்து திருப்பி காலை வச்சுட்டா தம்பி அப்படிம்பா. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு அவன் மறக்க முடியும், லைஃப்ல மிஸ் பண்ண முடியாத ஒரு பர்சன்ல எஃப்ஜே ஒருத்தன். அதுக்கு லைஃப்ல கண்டிப்பா தொடரணும்னு நான் நினைக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா சபரி அண்ணா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க.
ஏய் தேங்க்யூங்க. இன்னும் சாப்பிடல, இனிமே சாப்பிட்ட சாப்பிட்டேன் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன், அம்மா அடிப்பாங்க. கேசரி கொஞ்சோண்டு, பொங்கல் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். நீங்களா சாப்பிட்டீங்களா?
சபரிக்கு எந்த மாதிரி வைஃப் வரணும்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு?
புரியல
சபரிக்கு எந்த மாதிரி மனைவி வரணும்னு ஒரு ஆசை இருக்கு?
ஐயா. நான் எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசைலாம் இருக்கு. கண்டிப்பா எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது, அவங்க அவங்களா இருந்தா போதும், அவ்வளவுதான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இது வரைக்கும் எமோஷனலா யாருக்கிட்டையும் ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆனது கிடையாது. ஸோ நாளைக்கு எனக்கு வரக்கூடிய பார்ட்னர்கிட்ட நான் பர்ஸ்ட் அவுட் ஆகிற அளவு நாங்கள் இருக்கணும், எங்களோட அந்த புரிதல் அப்படி இருக்கணும். மற்றபடி அவங்க அந்த அழகா இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படிங்கலாம் தாண்ட அவங்களுக்கு ஏத்த ஆளா நான் இருக்கணும், எனக்கு ஏத்த ஆளா அவங்க இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அப்படிதான்.